ரணிலுடைய ஆட்சி காலத்தில் அந்த பார்ப்பமிதை கொடுத்த தயவு செய்து சொல்ல முடியுமாங்களா உங்களா உங்களுக்கு அரசு நாளைக்கு உங்களோட மீட்டிங் தமிழரசு கட்சி நாளைக்கு உங்களோட மீட்டிங் ஆகவே நீங்க அந்த விடயங்களை ஒரு நாளுமே வழியா சொல்ல மாட்டீங்க சரி விஷய விஷயத்துக்கு வரும் சுதேச வைத்தியத்துறை ரெண்டாயிரத்தி இப்போதுதான் அவர்களோட கேட்டு கதைக்கேன் சுதேச வைத்தியத்துறை ஜுனானி சித்த வைத்தியத்துறை மாணவர்கள் இப்போது ஒரு ஆசிரியராக கூட வேலை செய்ய முடியாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது பாஸ் அவுட் பண்ணவர்களுக்கு இந்த வரைக்கும் வேலை இல்லை ரெண்டாயிரத்தி பதினாறு தான் கடைசியாக இன்டர்ன் கொடுத்திருக்கிறீர்கள் உங்களால ஏலாதன்டா சொல்லுங்கடா ராமநாத நட்சுனா வடக்கு மாகாண சபையில் நான் செய்து காட்டுறேன் வடக்கு மாகாண சபையை ஆனால் ஒன்று ஒன்று மட்டும் சொல்லுறேன் சிங்கள இனத்தை நம்பி வாழ்வதற்கு நாங்க தயாராக இல்லை ஏனென்றால் நீங்கள் பிச்சையை போடுவீங்க அதுக்கப்புறம் அந்த பிச்சையை பாவிக்க மாட்டீங்க அதுக்கு கொஞ்சம் கரடி குட்டி அனுப்புவீங்க யாழ்ப்பாணத்தை

வரவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டது அடுத்த வருடத்துக்கு பாவிக்க முடியாது என்று கூட உங்களுடைய ஆக்களுக்கு தெரியாது சரி அதை விட உங்களுடைய ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாம்பழ தோட்டம் இந்த செம்மறியலுக்கு இந்த செம்மறியலுக்கு

ஆதார வைத்தியசாலை ஊழல் பதினேழு மில்லியன் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை ஊழல் உங்களுக்கு முப்பத்தி சஞ்சாய மில்லியன் அதோட பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை ஊழல் உங்களுக்கு அப்படி நேர அக்கவுண்ட் நம்பரோட முப்பத்தெட்டு மில்லியன் கொண்டு வந்து போட்டு இன்று வரைக்கும் நீங்க என்ன செய்யறீங்க ஓ நாங்கள் தருறோம் ஓ நாங்கள் பார்க்கறோம் உங்களுடைய இந்த இதால தான் உங்களுடைய அரசாங்கம் நாசமாக போகிறது நீங்கள் சொன்னது முழு போய் நீங்கள் என்ன சொன்னீங்க இலங்கை முழுவதுமான அரசியலை கதைக்க விரும்பவில்லை நான் சொல்லுகிறேன் அதை விட இந்த டிசிசி மீட்டிங் நடத்துறீர்கள் டிசிஜி மீட்டிங் நடத்துபவர்களுக்கு அறிவென்ற சாமான இல்லை ஆனால் நடக்கும் லைப்ரரிகள் அதாவது உங்களுடைய நூற்றி பாராளுமன்ற உறுப்பினர்களும் நடக்கும் லைப்ரரி என்று சொல்கிறார்கள் ஆனால் அந்த அந்த டிசிஜி மீட்டிங் நடத்துகின்ற லைப்ரரிக்கு தெரியாது எவ்வாறு ஒரு டிசிசி மீட்டிங்கை நடத்துவது என்பது சரி அதையும் விடுவோம் சரி மன்னார் புத்தளம் பாதை நேரம் விடயத்துக்கு வருகிறேன் மன்னாரில் வாழ்கின்ற முஸ்லிம் சமூகம் நீங்க தான் சொல்றீங்களே நாங்கள் இனம் இல்ல மதம் இல்ல பிரச்சனை